திருப்பதி இலவச தரிசனத்தில் மூணு மணி நேரத்தில் நம்ம சாமி கும்பிட்டுட்டு வந்திருக்கோம். ஸோ அந்த எளிய நடைமுறையை உங்கள் முன்னாடி வைக்கிறோம். ஸோ ஆன்லைன்லாம் புக் பண்ணல, அதிக செலவு பண்ணி டிக்கெட்டு வாங்கலை, ஃப்ரீயாக எப்பவும் போகிற மாதிரி போயிருக்கோம். ஆனால் அதே நேரம் இலவச தரிசனத்திலேயே இந்த மூணு மணி நேரத்தில் சாமி கும்பிட்டு வந்திருக்கோம். ஸோ அதற்கான செய்ய வேண்டிய வேலை என்ன? இப்போ நான் காண்பித்த டோக்கனை மட்டும் நீங்கள் வாங்கியிருக்கணும். இந்த டோக்கன் எங்கே கிடைக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, திருப்பதி ரயிலில் போனீங்கன்னா ரயில்வே ஸ்டேஷன் பக்கத்தில் இருக்கிற விஷ்ணு நிவாசம் அப்படிங்கிற பில்டிங்கில் கொடுப்பாங்க. ஸோ அங்கே க்யூவில் நின்று வாங்கிக்கலாம். அல்லது பஸ் ஸ்டாண்டு பக்கத்துலேயும் கொடுக்குறாங்க, கரிவரதராஜ பெருமாள் கோயில் பக்கத்துலேயும் கொடுக்குறாங்க. ஏற்கனவே அந்த பதிவெல்லாம் போட்டிருப்போம். ஸோ அங்கே டிக்கெட்டை வாங்கிட்டு அந்த டிக்கெட்டில் ஒரு டைமிங் போட்டிருப்பாங்க. நல்லா தெரிஞ்சுங்க. நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் டிக்கெட்டு வாங்கினது முந்நூற்றி நாள் இரவு பதினொன்று இருபதுக்கு, அடுத்த நாள் காலையில் பத்து மணிக்கு கொடுத்துருந்தாங்க. நான் பத்து மணிக்கு கொஞ்சம் முன்னாடியே ஒம்பது மணிக்கே போனேன், உள்ளே விட்டுட்டாங்க. உள்ளே போனதுலேருந்து மூணு மணி நேரத்தில் நம்ம சாமியை கும்பிட்டுட்டு வந்துட்டோம். வழக்கத்துக்கு மாறாக இப்போது நம்ம அந்த லக்கேஜ் எல்லாம் வைக்கிறதுக்கு முன்னாடியே இந்த மாதிரி ஒவ்வொரு ஹாலில், அந்த வெயிட்டிங் ஹாலில் நம்மளை அடைச்சி வச்சு அடுத்தடுத்த பகுதிக்கு மாற்றுவாங்கள்ல, அது முன்னாடியே இருக்குது. குழந்தைகளோடு வந்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. பாலிருந்து எல்லாமே வழங்குறாங்க. சாப்பாடு இருக்குது, பாத்ரூம் வசதி இருக்குது. எவ்வளவு பேர் உட்கார்ந்துருக்கிறாங்கன்னு பாருங்கள். நல்லா காத்தோட்டமான இடமும் இருக்குது. இதுக்கு நம்ம போக வேண்டிய நேரம் என்னன்னு ஒன்று இருக்குங்க.
அடுத்த பதிவில் சந்திக்கிறேன்.
எல்லா நாளும் இப்படி மூணு மணி நேரத்தில் சாமி கும்பிட முடியாது.
நான் உங்கள் ஜெம்சி குரு, உங்கள் கவனமாவுடன்.
ஸோ நம்ம போயிருக்கிற காலம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தீபாவளி முடிஞ்சு அடுத்த வாரம், சரிங்களா?
நீங்க பார்த்துக்கிட்டு இருக்கிறது திருப்பதி பயணம்.
ஸோ இந்த டைமிங்கை சூஸ் பண்ணி பாருங்க, உங்களுக்கு ஈஸியாக இருக்கும்.
நம்மை போல நடுத்தர வர்க்க மக்கள் குறைந்த செலவுல இந்த மாதிரி ஃப்ரீ தரிசனத்துல எப்படி போய் பலன் பெறலாம், அதுக்கு என்ன டேட்டை தேர்ந்தெடுக்கணும், ஓகே, என்ன நாள்ல போகணும், காலையா மாலையா எல்லாம் உங்க முன்னாடி சொல்றேன்.
இன்னொன்று, அந்த டிக்கெட் வாங்குறீங்க பார்த்தீங்களா, இதோ இந்த டிக்கெட்டு தான் சொல்கிறேன். இந்த டிக்கெட்டு வாங்குறது வந்து நீங்கள் பகலில் ரெண்டு மணி மூணு மணி அப்படின்னு வாங்குனீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு அடுத்த நாள் போடுவாங்க. ரொம்ப நேரம் அங்கே வெயிட் பண்ண வேண்டியதாக இருக்கும். ஸோ நீங்கள் வெளி மாநிலங்கள்லேருந்து வெளி மாவட்டங்கள்லேருந்து எங்கிருந்து திருப்பதி போனாலும் இரவு பத்து மணி ஒம்போதரை மணி அந்த ரேஞ்சுக்குள்ளே போகிற மாதிரி போயிட்டீங்கன்னா, அப்போ நீங்கள் டிக்கெட்டு வாங்குனீங்கன்னா உங்களுக்கு காலையில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி எட்டு ஒம்பது பத்துன்னு டைமிங் கொடுப்பாங்க.
ஸோ எத்தனை வயசானவங்க எல்லாம் வந்திருக்காங்க நீங்களே பாருங்க.
நீங்கள் அந்த டிக்கெட்டை வாங்கிட்டு அதே விஷ்ணு நிவாசத்தில் ஃப்ரீயாக அங்கே நம்ம படுத்து இருக்கலாம்.
ஈஸியா வந்து போகலாம். திருப்பதிங்கிறது சாதாரணமா நாலேஜ் இருந்தா போதும், ஓகேங்களா?
ஸோ கொஞ்சம் ஓப்பன் ஹால் மாதிரி தான் இருக்கும். ஸோ அங்கே இருந்துட்டு காலையில் நேரமே எந்திரிச்சு பஸ்ஸில் போனோம் அப்படின்னா, இல்லை நடந்து அல்லிப்பிரியிலேருந்து நடந்து போனோம் அப்படின்னா மேலே போய் மொட்டை அடிச்சுட்டு சாமி கும்பிட்றதுக்கு டைம் கரெக்டாக இருக்கும்.
அந்த நாலேஜ் தர்ற தெரிஞ்சிட்டு நீங்களும் பலன் பெறுங்க. பலன் பெற்றவர்கள் தவறாம என்ன பண்றீங்க, சப்போர்ட் பண்ணுங்க.
அதிக நேரம் வீணாக்க வேண்டிய விஷயம் இருக்காது. ஓகேங்களா? அதாவது நேரம் செலவிட வேண்டியதில்லை.
சாப்பாடு கொடுக்குறாங்க,
ஸோ தொடர்ந்து பாருங்கள். நம்மை போல நடுத்தர வர்க்க மக்கள் குறைந்த செலவில் திருப்பதி எப்படி பாதுகாப்பாக போய் வர்றதுன்னு உங்கள் முன்னாடி வச்சுக்கிட்டே இருக்கோம்.
காப்பியோ டீயோ பாலோ ஏதோ கொடுக்குறாங்க, சரிங்களா?
வருஷத்தில் மூன்றுலேருந்து நான்கு முறை போவோம்.
மக்கள் எல்லாம் போறாங்க.
ஸோ ஒவ்வொரு முறை போகையிலும் ஒவ்வொரு விதமான அனுபவம் உங்கள் முன்னாடி வச்சுக்கிட்டு இருக்கோம்.
குளிக்கிறாங்க, சாப்பிட்டே போதும், சரிங்களா?
இது இந்த முறை போனது, அடுத்த முறை போய் வரையில.